தப்பா
ம் ம் இப்போ நீ நீ ரெடி பண்ணிட்டு வா, நான் வரேன்.
எங்க வைக்கிறது?
வச்சு அங்கே ஊற்றாங்க,
ம்
கீழே தட்டுமா வந்துடும். அவ்வளோதான்.
ஆ இது அப்படியே வச்சிடலாம், உடச்சிட்டே முன்னாடி முன்னாடிலாம் அப்படி பால் ஊற்றுவாங்க. அது எங்கே அந்த பல்லெல்லாம் காணும் இப்போ.
இருட்டாண்ணா புத்துங்க, அது புத்துல ஊற்றுறது. ம்
இல்லை பாருங்களா, சக்தி
தங்க புத்து சாமி. ஓகே, சரி சரி. புத்து அம்மன். ஓகே.
சத்தமாகவே சொல்லுங்க. நான் புத்து அம்மன்.
ஆ புத்து அம்மன். ஓகே.
இது எப்போவுமே நாங்கள் ஒவ்வொரு, அதாவது கல்யாணம் நாள்லேருந்துங்க இந்த மஞ்சள் கயிறு கொண்டு வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேரை நினச்சி அம்மன் மேலே போட்டுட்டு இங்கே முட்டைப்பால் உடச்சி ஊற்றிட்டு தீபார்த்தனை காட்டிட்டு போவோம்.
ம் ஆமாம்
கன்னிமாவுக்கு தீபார்த்தனை காட்டிட்டு வந்து தான் இங்கே போ செய்வோம் நாங்கள். இது இது ரொம்ப விசேஷமான சமிதை பாருங்கள்.
ஆமாம்.
குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வளையல் கட்டி, தா கல்யாணம் ஆகாதவங்க தாலி கட்டி, தொட்டில் கட்டி, அந்த மாதிரி இந்த ம மரத்துக்கு கீழே இருக்கிற இந்த நாகம், இந்த நாகம் வந்து ரொம்ப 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 சக்தி உள்ளவங்க, கேட்ட வரம் கிடைக்கக்கூடியது.
எல்லாம் தொட்டில் பாருங்கள். கன்னியம்மன்,
சாய்ராம்
கன்னியம்மனுங்க. ஓகே, எங்கள் குடும்ப தெய்வம், குல தெய்வம் தான்.
குலதெய்வம்
ஓகேங்களா? ரைட்.
நாகாத்தம்மா.
இந்த அம்மா வந்துக்கிறாங்க.
ம்.
உன்னதான். ஓகேங்களா? பார்க்கலாம். ரைட்.